அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிர் வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹ் தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே இந்த நேரத்தை நாம் எல்லாம் ஒதுக்கி இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே மனிதர்களிலேயே சிறந்தவர்கள் யார் என்ற தலைப்பிலே தொடர்ச்சியாக இஸ்லாம் சொல்லக்கூடிய சிறந்தவர்கள் என்ற பட்டியலை நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே இன்று நாம் பார்க்க இருப்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன இரண்டு சிறந்தவர்கள். ஒன்று, உலகத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித சமுதாயத்தை படைத்து அவர்களுக்கு தான் இருக்கின்றேன் என்ற செய்தியை, நீங்கள் யாரை வணங்க வேண்டும், எப்படி இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்ற அந்த செய்திகளை மனிதர்களிலிருந்தே ஒருவரை தேர்ந்தெடுத்து அவரை தூதராக நியமித்து அவர் மூலமாக இந்த மனித சமுதாயத்துக்கு தன்னை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பிரகடனப்படுத்துகின்றான். அப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு தூதரை தேர்ந்தெடுத்து அனுப்பிய அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறுதியாக இந்த மனித சமுதாயத்துக்கு கடைசி கடைசியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை இறை தூதராக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். அவர்கள் இந்த உலகம் அழிகின்ற நாள் வரைக்கும் அவர்கள்தான் தூதர். அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனை அருளி அந்த குர்ஆனிலிருந்து மனித சமுதாயத்துக்கு தேவையான எல்லா சட்ட திட்டங்களையும் அல்லாஹ் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லிக் கொடுத்திருக்கின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, திருக்குர்ஆன் நேர்வழியை மிக துல்லியமாக சொல்லி காட்டும்.
சத்தியத்தையும் அசத்தியத்தையும் தெளிவாக பிரித்து காட்டும். அந்த குர்ஆன் அரசியலை பேசுகிறது, அந்த குர்ஆன் ஆன்மீகத்தை பேசுகிறது, அந்த குர்ஆன் மனித சமுதாயம் சந்திக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தீர்வாக இருக்கின்ற அந்த காட்சியெல்லாம் நாம் பார்க்கலாம். அப்படிப்பட்ட அந்த திருக்குர்ஆனை யார் கற்று, திருமறை குர்ஆனை தானும் கற்று அந்த குர்ஆனை பிற மக்களுக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடியவர் உங்களில் மிகச் சிறந்தவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தி புகாரியில ஐயாயிரத்தி இருபத்தி எட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்ன அஃலக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா. குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் யார் கற்றுக் கொடுக்கிறாரோ அவர்தான் உங்களில் சிறந்தவர் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப இந்த சிறந்தவர்களுடைய பட்டியலில் நாம இடம்பெற வேண்டும் என்று சொன்னால் நாமும் என்ன செய்யணும்? திருக்குர்ஆனை ஓதுவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். திருக்குர்ஆனை பொருளுணர்ந்து படித்து அதை நாமும் விளங்கி அதை அப்படியே பிற மக்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் ஏற்படுத்துவோம் என்று சொன்னால் நாம் தான் சிறந்தவர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியின் மூலமாக சொல்லி காட்டுறாங்க. அதே போன்று இன்னொரு தகவலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதாவது அன்புக்குரிய சகோதரர்களே, ஒருவர் எல்லா வகையிலுமே சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மனிதரா இருக்குன்னு சொன்னா அவரிடத்துல மிக முக்கியமாக இருக்கக்கூடியது நற்குணம், நல்ல பண்பு உள்ளவங்களா இருக்கணும். எவ்வளவுதான் திறமைகள் இருந்தாலும் எவ்வளவுதான் காசு பணம் இருந்தாலும் அவரிடத்துல நற்குணம் இல்லை வைங்களேன், அது எல்லாமே வீணாயிடும். அதனால நல்ல குணம் உள்ளவர்கள் அவர்கள் சிறந்தவர்களுடைய பட்டியல வருவார்கள் என்று என்ன செய்கிறது இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது செய்தியாக, லம் யகுனின் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாஹிஷன் வலா வலா முத்தஃபஹிஷா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயற்கையாகவோ செயற்கையாகவோ கெட்ட வார்த்தை அவர்கள் பேசியது கிடையாது. ரசூலுல்லாஹ் பத்தியெல்லாம் எப்படி இயற்கையாகவோ பேச மாட்டாங்க, செயற்கையாகவும் பேச மாட்டாங்க. என்ன என்ன பேச மாட்டாங்கன்னா கெட்ட வார்த்தையை பேச மாட்டாங்க. ஆனால் இன்று சமுதாயத்துல சர்வ சாதாரணமாக இந்த கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடிய காட்சியை பார்க்கலாம். பேசிட்டு இருக்கும்போது சரளமா பேசிட்டு இருக்கும்போது என்ன செய்யும், கெட்ட வார்த்தை சில நேரத்தை வந்து விழும். அது வேணுக்கின்று செயற்கையா பேசுறது இல்லை, யதார்த்தமாவே சிலருடைய சில பேருடைய பழக்கத்துல வரும். ஆனா ரசூலுல்லாஹ் அப்படி இயற்கையாகவும் பேச மாட்டாங்க, செயற்கையா கூட யாரையும் பேசிட மாட்டாங்க. வேணுமென்று இப்படிதான் பேசணும் என்று சொல்லி அவங்க ஒரு காலும் கெட்ட வார்த்தை பேசியது கிடையாது. தொடர்ச்சி அந்த செய்தியில பார்க்கிறோம். வகான யகூல், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறுவார்கள், இன்ன மின் ஹியாரிக்கும் அஹ்சனக்கும் அஹ்லாகா, உங்களில் நற்குணம் உடையவரே உங்களில் மிகச் சிறந்தவர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள் என்று இந்த செய்தி நம்மளால பார்க்க முடிகிறது. அப்ப அன்புக்குரியவர்களே, நற்குணம், நல்ல குணம், இந்த நல்ல பண்பு, எல்லா நற்குணங்களையும் அடக்கி இருக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். ஆனால் நம்ம பார்க்கிறோம், ஒரு விஷயத்துல கரெக்டா இருப்பாங்க, இன்னொரு விஷயத்துல கரெக்டா இருக்க மாட்டாங்க. அப்ப இதை இஸ்லாம் எதிர்பார்க்கிறது. இவரா, இவர்கிட்ட போனாலே பேச முடியாதே, இவர் ஒரே சல்லு சல்லுன்னு விழுவாரு, இவர்கிட்ட ஒரு நளினத்தை எதிர்பார்க்க முடியாது, இவர்கிட்ட ஒரு நல்ல குணத்தை எதிர்பார்க்க முடியாது என்ற ஒரு நிலையில நம்ம யாரும் சொல்லிவிடக் கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களில் அழகிய குணம் நற்குணம் உடையவர் தான் உங்களில் மிகச் சிறந்தவர் என்று சொல்லியிருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நாம் இந்த நற்குணத்துக்கு பாத்திரமாகத்தான் பார்க்க முடியும். அல்லாஹ்வே தன்னுடைய திருமறை குர்ஆன்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து ஒரு செய்தியை நமக்கு சொல்லி காட்டுறான். இந்த தூதர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? இவர் யார் தெரியுமா? இவர் ரொம்ப பெர்ஃபெக்டான மனிதர். நற்குணத்துல இவர் அடிக்க ஆள் கிடையாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ரசூலுல்லாஹ் பத்தி சொல்றான், மூணாவது அத்தியாயம் நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்துல, ஃபபிமா ரஹமத்தி மினல்லாஹி லின்தலஹும், நபியே அல்லாஹ்வின் அருளை கொண்டு நீர் அவர்களிடம் மென்மையாக நடந்து கொள்கிறீர்கள். மக்களிடத்தில் நீங்க எப்படி நடக்கிறீங்க? ரொம்ப சாஃப்டா, ரொம்ப நளினமா, ரொம்ப தன்மையா, ரொம்ப கேர்ஃபுல்லா நீங்க நடந்து கொள்கிறீர்கள் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வலவ் குந்த ஃபல்லன் கலீலன் கல்பி லன் ஃபல்லு மின் ஹவுலிக, நீங்க ஒருவேளை கடின சித்தம் உள்ளவராகவோ, நீங்கள் கடின சித்தம் உள்ளவராகவோ அல்லது கடுகடுப்பானவராகவோ நீங்கள் இருந்திருந்தால் உங்களை விட்டும் அவர்கள் என்ன செஞ்சிருப்பாங்க, எப்பொழுதே விரண்டு ஓடி இருப்பார்கள் என்று அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து இந்த இடத்தை உங்களுக்கு சொல்லி காட்டுறான். ரசூலுல்லாஹ்வோடு இருக்க பிரியப்படுவாங்களா சஹாபாக்கள். காலையில விடிந்தாலும் வைங்களேன், அல்லாஹ்வுடைய தூதரோடு நாம இருக்கணும், அவங்களோட பழகணும், அவங்கள்ட்ட இருக்கிறதா எல்லாருமே விழுவாங்க சஹாபாக்கள். அப்படி அவங்க ரொம்ப பெர்ஃபெக்டா நடந்து கொள்ளக்கூடிய மனிதராக இருந்திருக்கிறார்கள். குணத்துல அவங்கள அடிக்க ஆளே கிடையாது. எந்த இடத்துலயுமே அவங்க என்ன செய்யறது இல்ல, கடுகடுப்பாகவோ பிறரை வந்து மோசமாக நடத்தினதாகவோ வரலாறுகளை பார்க்க முடியாது. ஆனா நமக்கு அந்த மாதிரி ஒரு லிஸ்ட் எடுத்து போட்டா வைங்களேன், இவன் அவன் இப்படி பண்ணியிருக்கிறான், இவன் இப்படி பண்ணியிருக்கிறான், எவ்வளவு வந்து விழும். அன்புக்குரியவர்களே, இதை உணர்ந்து நாம் நற்குணங்களை உள்ளடக்கி வாழக்கூடிய மக்களா இருக்கணும். அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களில் நற்குணம் உள்ளவர்கள் தான் உங்களில் அதிகம் சிறந்தவர்கள் என்று சொன்னார்கள். அப்ப இஸ்லாம் சிறந்தவர்களுடைய பட்டியலில் நற்குணத்தை சேர்க்கிறது. அதே மாதிரி திருமறை குரானை கற்று அதை பிறருக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களையும் இஸ்லாம் சிறந்தவர்கள் பட்டியலை சேர்க்கிறது. இன்னும் ஏராளமான சிறந்தவர்களுடைய பட்டியலை இஸ்லாம் சொல்லித் தருகிறது. அந்த அவர்கள் யார் என்பதை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்கள் நாம் தெரிந்து கொள்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சிறந்தவர்களாகவே வாழ்ந்து சிறந்த மக்களாகவே மரணிக்கக்கூடிய இந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தனமாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.